சென்னையில் இன்னைக்கு இந்து மகாசபை சார்பாக ராமருக்காக குடை இங்கிருந்து அயோத்திக்கு போகுது. வழக்கமாக திருப்பதி குடைகள் போகக்கூடிய இடம் தான் இந்த இடம். இந்த தடவை ராமருடைய கோயில் கும்பாபிஷேகத்திற்காக இங்கேருந்து 9 குடைகள் போகுது. இதில் ஆஞ்சநேயர் அங்கே அந்த கோவில் அங்கே பக்கத்தில் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக ஆஞ்சநேயர். இங்கே அயோத்தியிலிருந்து ஒரு சுவாமியார் திரிவேதி
ஆத்மாராம்
ஆத்மராம் திவாரிங்கிற சுவாமியார் வந்திருக்காரு இங்கே. இது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அரசியலை தாண்டி ஆன்மீகம் தான் என்றைக்குமே பெரிய அளவில் வரும். ஆன்மீகம் வந்து அரசியலுக்குள்ள வந்தால் அரசியல் தூய்மையாகும். ஆன்மீகத்துக்குள்ள அரசியல் போச்சுன்னா அரசியல் வந்து ஆன்மீகத்தை சாக்கடையாகிற முயற்சி தான் பண்ணும். அது இருக்கக்கூடாது. யார் எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, யாருக்கு என்ன கொள்கை இருந்தாலும் சரி, இது வந்து அவரவர்கள் மதத்துக்குரிய கடவுளை அவர்கள் வழிபடுவது மிக சிறந்தது. அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடப்பது ஒரு பெருமையான ஒரு விஷயம். அது நான் வந்து அந்த கரசேவைன்னு சொன்னபோது அதற்கு நான் அப்பொழுது இங்கேருந்து ஒரு 2 முறை 90, 92ன்னு நினைக்கிறேன், 50 50 செங்கல் வாங்கி அனுப்பிச்சேன். அந்த இதுக்கு நம்மளால முடிந்த ஒரு சின்ன உதவி தான். ஒரு செங்கல் இல்லை, ஒரு அரை செங்கல் கொடுத்தால் கூட. ஏனென்றால் கோடிக்கணக்கில் நம்ம கிட்ட பணம் இருக்கலாம், ஆனால் இறைவன் விருப்பப்பட்டாதான் நம்ம கிட்டே அந்த பணம் அவர்கிட்ட போய் சேரும். நான் கோயில் கட்டினேன், நான் கோயில் கட்டினேன்னு யாரும் சொல்ல முடியாது. இறைவன் தனக்கு வேண்டிய கோயிலை அவர் கட்டி கொள்கிறார். அதற்கு நாம உதவியா இருக்கும். அதுதான் அந்த உதவி நமக்கு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா, அது ராமருக்கு எப்படி அணில் உதவின மாதிரி ராமர் கோயிலுக்கு நம்ம உதவினோம் அப்படிங்கிறதான். ஆனால் என்றைக்குமே கோயில்களை நாம் பார்த்து கொண்டால் கடவுள்கள் நம்மளை பார்த்து கொள்வார். இதுதான் அடிப்படை. அதனால்தான் இது வந்து எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். எனக்கு நான் எந்த மதத்துக்கும் எதிரி கிடையாது. நான் சர்ச்சுக்கு போயிருக்கேன், மசூதிக்கு போயிருக்கிறேன், ஆனால் நான் இந்து. அதில் அது அடிப்படையான விஷயத்தை நான் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அதே போல் எல்லாரையும் நேசிக்கணும் தான் எல்லா மதத்தையும் சொல்லியிருக்கோம். நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் இந்த விஷயத்தை, இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக கொண்டாட வேண்டும்.